சொன்னா
எல்லா காலகட்டத்திலையும் பெண்களை குறை சொல்றதுதானே இந்த சமுதாயம் இருக்கு. நீ எதுக்கு இப்படி ட்ரெஸ் போட்டு போன? அப்ப இப்படி ட்ரெஸ் போட்டு போனா இப்படி தானே பண்ணுவான். நீ எதுக்கு இங்க போன இத்தனை மணிக்கு? நீ போனா அப்படி தானே பண்ணுவான். இப்படின்றது தானே தொடர்ச்சியா அந்த சொல்ற குற்றச்சாட்டு. அப்ப யாரை இங்க காப்பாத்துறாங்க? பாதுகாப்பு வழங்காம இருந்தனால இந்த பிரச்சனையா? சி, எதற்காக அங்க வந்து ரவுடி எலிமெண்ட் அந்த இடத்துக்கு போறாங்க? Because அந்த இடத்துல கள்ளச்சாராயமா அல்லது மது பத்து மணிக்கு டாஸ்மாக் மூடிடுறாங்க, ஒயின் ஷாப் மூடிடுறாங்க, பத்தரைக்கு அங்கே கிடைக்குது, அதனால அங்கே போகிறான். அப்போ அதுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது?
ம்.
அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியை வந்து அங்கே மதுக்கள் இருந்து அதெல்லாம் காவல்துறையிட்ட ஒப்படைச்சு அதெல்லாம் உடைச்சதா செய்தி வருது.
ஆமா.
அப்போ அந்த இடத்துல மது இருந்திருக்கு தானே.
ஓபிஎஸ் ஆதரவாளரா இருந்த மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுகல இணைஞ்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? இது வந்து திமுகவுக்கு பலமா இல்ல பலவீனமா?
ஓ ஓபிஎஸ் அனுப்பிச்சு விட்டு பாரு, தயவு செய்து போய் தப்பிச்சுக்கோ, எனக்கு தான் எதிர்காலம் இல்லை. கொள்கை எதிரி கொள்கை எதிரின்னு சொன்ன பாஜக கூட எப்படி டிவிக்கு போய் கூட்டணி வைக்க முடியும்? அதனால அவங்களுக்கு லாபம் கிடையாது இல்லை. அது மாதிரி எந்த காரணத்திலையும்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
நலமா இருக்கீங்களா? இப்போ ஒரு துக்கமான நிகழ்வு நடந்திருந்தது கடந்த இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. கோவை விமான நிலையம் அருகே ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செய்திருந்தாங்க. முதல்ல இந்த செய்தி கேட்டோடனே உங்களுடைய மனநிலை எப்படி சார் இருந்தது?
என்னோட மனநிலையை விட நான் உங்களுடைய மனநிலையை கேட்கணும்னு நினைக்கிறேம்மா. As a as a as a கேர்ளாக நீங்கள் என்ன நினச்சிங்க?
தொடர்ச்சியா அந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை நடந்துட்டு தான் இருக்கு. அந்த பெண் அந்த நேரத்துல எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்றத நினைச்சாலே பதட்டமா தான் இருக்கு.
எக்ஸாக்ட்லி, எனக்கும் அது எத்தனை எப்படி கெஞ்சிருப்பாங்கல்ல, ஐயோ விட்டுறியா, விட்டுருங்கண்ணா, விட்டுருங்க சார், ஏதோ ஒன்று கெஞ்சிருப்பாங்களே.
ம். ம்.
அந்த அந்த போராட்டத்தை மீறி ஒருத்தனால அப்படி ஒரு நடவடிக்கையில செய்ய முடியுதுன்னா மனித மனித சரியான மனநிலையில இருந்துக்க முடியாதுல்ல.
ஆமா.
டெஃபினட்டாக நார்மல் ஹியூமன் பீயிங் பண்ண முடியாதுமா. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு ஒரு கொடூர மனநிலையில அவங்க இருந்திருக்க முடியும். இந்த ப இந்த பையன் வந்து அடிபட்டு கிடந்தானே, இவனுடைய மனநிலையை பாருங்க.
ம்.
அவன் தானே ரெஸ்பான்சிபிள். அவனுடைய அவனுடைய உள்ளுணர்வு கொண்டு அவனை நம்ம தானே கூப்பிட்டு வந்தோம் அப்படின்றது.
ஆமா.
அது ரொம்ப மிருகத்தனமான செயலா நான் நான் ரொம்ப எனக்கு ஷாக் ஆயிட்டேன் உண்மையிலே சொல்ல போனா தான்.
ஒரு பக்கம் நம்ம இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஆனா இன்னொரு நேரத்துல அந்த பெண்ணை தான் வந்து தப்புன்னு சொல்றாங்க. ஏன் அந்த நேரத்துக்கு நீ அங்க போற, ஏன் உன் ஆண் நண்பர் கூட அந்த நேரத்துல ஆள் நடமாட்டமே இல்லாத நேரத்துல ஏன் பேசுற அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண்ணையே வந்து தொடர்ச்சியா வந்து பேசுவதை எப்படி சார் எடுத்துக்க முடியும்?
இதை நான் உங்கள்கிட்ட தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். Not that I don't have an answer. நீங்க அப்படி சொல்லும்போது உங்களுக்கு என்ன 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 மனசுல தோணுச்சு?
இப்ப பாதிக்கப்பட்ட பெண் இடத்துல இருந்து யோசிக்கணும் அப்படின்னா ஒரு மனிதனாவே அது தப்போ சரியோ பாதிக்கப்பட்ட பக்கம் இருந்துதானே நம்ம யோசிக்க முடியும்.
ம் எதுக்கு நான் சொல்றேன்னா, எல்லா காலகட்டத்திலையும் பெண்களை குறை சொல்றதுதானே இந்த சமுதாயம் இருக்கு.
மறுபடியும் அந்த பொண்ணையே வந்து தப்பு தப்பு அப்படின்னு சொன்னா
நீ எதுக்கு இப்படி ட்ரெஸ் போட்டு போன? அப்ப இப்படி ட்ரெஸ் போட்டு போனா இப்படி தானே பண்ணுவான். நீ எதுக்கு இங்க போன இத்தனை மணிக்கு? நீ போனா அப்படிதானே பண்ணுவான். இப்படின்றது தானே தொடர்ச்சியா அந்த சொல்ற குற்றச்சாட்டு. அப்ப யாரை இங்க காப்பாத்துறாங்க? இதற்கு பொறுப்பேற்க வேண்டிய அரசையும், ரெண்டாவது இது வந்து அதை காப்பாற்றுவதன் மூலமா இன்னொரு ரெண்டாவது இன்னொரு டிபேட்டை ஏற்படுத்தி விடுறாங்களே. அந்த இடத்துல வந்து ரவுடி பசங்க சுத்துவாங்க, எப்படி சுத்த முடியும்? அங்க சுத்த விட்டது யார்? அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பகுதி தானமா.
ம்
இல்ல இந்த இடத்தில் சமூக விரோதிகள் இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரையும் அவங்களுக்கான நேர்ந்து விடப்பட்ட இடம் அப்படின்னு அறிவித்திருந்தாங்கன்னா நம்ம எதுக்கு போக போறாங்க? கரெக்டுங்களா? ரெண்டாவது இங்க நிறைய சிக்கல் இருக்கு. இப்போ ஒரு வீட்டில் அந்த அப்பாவும் அம்மாவும் தன் பெண் வந்து தன்னுடைய மகனோ மகளோ சரியான ஏஜ்ல இந்த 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 டாட்டர் வந்து இவங்க வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறாங்க.
ஆமா.
இப்போ அவர்களுக்கு தன தனக்கான பாய் ஃப்ரெண்டை தேர்வு செய்யறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற மனநிலையை முதல்ல இந்த சொசைட்டில இருக்கா?
இல்ல.
சொசைட்டில. அப்ப அதையே அவங்க ரகசியமா பண்ண வேண்டியிருக்கு. அந்த சொசைட்டில இது ஓகே, நத்திங் ராங். இந்த பதின் பருவத்தை கடந்த இல்லை பதின் பருவத்திலேயோ இளைஞர்கள், அது both men and boy and girl, they will get attracted அப்படின்றத உணர்ந்து உணர்ந்திருந்தாலும் அதை அதை அனுமதிக்குதான் அந்த சொசைட்டி. நம்பர் ஒன் அனுமதிக்கல.
ம் இல்ல.
அப்ப அனுமதிக்கலைன்னா, ஆனா இதை வந்து நீங்க வந்து வேற என்ன எங்க எங்க எங்கேருந்து அவங்க இப்போ அந்த ஹாஸ்டலுக்கு அனுமதி இருக்காது, அந்த பையன் வீட்லயே அனுமதி இருக்காது, அதெல்லாம் பொண்ணு வீட்லயே அனுமதி இருக்காது. அப்ப they have to my meet somewhere இல்லையா? அப்ப அதை போய் குறை சொல்லு சொன்னா இப்போ அது மூலம் என்ன என்ன சொல்றீங்க? அங்கெல்லாம் போனா அப்படிதான் நடக்கும், நீ எதுக்கு போற அப்படின்னு தானே அந்த எண்ட் ரிசல்ட் அங்கே தானே வருது.
ஆமா.
இது எவ்வளவு கேவலமான மனநிலை
இன்னும் அவங்க குடும்பத்தார் வந்து அந்த பெண்ணை வந்து இன்னும் எந்த அளவுக்கு ட்ரீட் பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சாலே இதுவா இருக்கு.
இல்லம்மா. இது வந்து ஒரு ஆக்சிடென்ட், ஆக்சிடென்ட் கூட இல்லை, ஒரு ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்ன்னு வைங்களேன். ஒருத்தர் போறாரு, பஸ்ல அடிபட்டுறாரு, கால் உடைஞ்சு போயிடுது. அதற்காக ஐயோ கால் ஊனமாயிடுச்சுன்னு லைஃப் லாங் அவர் அவருடைய அவருடைய மனநிலையோட அதை பொருத்தி பா பொருத்தி இந்த சமூகம் சொல்லுதா? ஐயோ தலைகுனிவு, என்ன தலைகுனிவு இதுல?
ம்.
தலைகுனிவு தலைகுனிவுன்னு அப்படி ஒரு ஒரு பேசிட்டு இருக்காங்களே. What is there? It's an it's a bloody one animal, they came they came and scratch me, அவ்வளோதான். அந்த அனிமல் ஒரு விலங்கு என்னை புறாண்டிட்டு போகுது, அது எதுக்கு நான் தலை குனியணும்? தலை குனிய வேண்டியது இந்த சமூகமும் இந்த அந்த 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 விலங்குகளும். அதை விட்டு இந்த பெண்களையும், பெண்கள் வந்து அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்கு திராணி இல்லாதவர்கள் நீங்கள் எதுக்கு அழைத்து செல்லுங்க? அப்ப எல்லாமே பயில்வானதாக இருக்கணுமா என்ன? பைத்தியகாரத்தனமா இருக்கா இந்த சொசைட்டி? எதுக்கு நான் சொல்ல வரேன், எதுக்கு நான் இதை பேசுகிறேன் என்றால், நியூட்ரலைஸ் பண்றது, நார்மலைஸ் பண்றது. நீங்க அங்க போனா இதுதான் நடக்கும் அப்படின்றது, அது எஸ்கேபிசம். நியர் இந்த இதை இதுல இருந்து பொறுப்பேற்க முடியாம தப்பிச்சு போறது தான் அது.
இப்ப முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. பெண்கள் வந்து எல்லா துறையிலையும் சாதிக்கணும், அப்போதான் வந்து இந்த ஆணாதிக்க சமூகத்துல இருந்து அவங்கள பாதுகாத்துக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த அரசு அதுக்கான பாதுகாப்பை வந்து வழங்கலையோ அப்படின்ற கேள்விக்குறி இதுல வருது இல்லையா?
ஆமா, பாதுகாப்பு வழங்காம இருந்தனால இந்த பிரச்சனையா. சி, எதற்காக அங்க வந்து ரவுடி எலிமெண்ட் அந்த இடத்துக்கு போறாங்க? Because அந்த இடத்துல கள்ளச்சாராயமா அல்லது மது பத்து மணிக்கு டாஸ்மாக் மூடிடுறாங்க, ஒயின் ஷாப் மூடிடுறாங்க, பத்தரைக்கு அங்கே கிடைக்குது, அதனால அங்கே போறான். அப்போ அதுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது? அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியை வந்து அங்கே மதுக்கள் இருந்து அதெல்லாம் காவல்துறையிட்ட ஒப்படைச்சு அதெல்லாம் உடைச்சதா செய்தி வருது.
ம். ஆமா.
அப்போ அந்த இடத்துல மது இருந்திருக்கு தானே, அதை கன்சியூம் பண்ற கன்சியூம் பண்றது தான் போறான். மது போதையில போன பிறகு அவன் தன்னுடைய நார்மல்சி இழந்துடுறான்ல. நார்மல்சி இழந்த ஒரு மனிதன் எப்படி எப்படி வேணாலும் அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுவான், அனிமல் மாதிரி பிஹேவ் பண்ணுவான். அதுக்கு யார் காரணம்? அந்த விக்டிமை நீங்க எப்படி குறை சொல்ல முடியும்? அப்போ இதுலேருந்து உண்மையான உங்களுடைய பொறுப்புணர்ந்து தப்பிச்சுக்கிறதுக்கு நீங்க எல்லா எல்லா விதமான உத்தியையும் நீங்க கையாளுறீங்க. எதை பண்ணணுமோ அதை தவிர.
ஆனா அரசாங்கம் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஜனவரி மாதம் இந்த ஆண்டே பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக சட்ட திருத்தம் கொண்டு வந்தாரு திமுக அரசு சார்பு, அதாவது திமுக அரசு கொண்டு வந்தது. அப்போ இதற்கு எதிராக பெண்களுக்கு பாதுகாப்பு அரணாக தானே திமுக அரசு செயல்படுதுன்னு பார்க்க முடியும்.
இல்லைங்க, சட்டங்கள் மூலமா கிரைமை வந்து கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னா சட்டங்கள் மூலமா முடியவே முடியாது.
ம். ம்.
அரபு நாடுகள்ல கார்பரல் பனிஷ்மெண்ட்னு இருக்கு. கார்பரல் பண்ணி என்ன பண்ணியோ அதுக்கேற்ற மாதிரி உடல் உறுப்புகளை வெட்டுறது அப்படின்றது இருக்குதுன்னு வைங்களேன். அங்கே குற்றம் இல்லாமல் போயிடுதா? குற்றம் இருக்குதானே அங்கேயும்.
ம்.
பனிஷ்மெண்ட் வந்து எப்படி குற்றத்தை குறைக்கும்? குறைக்கவே குறைக்காது. பயம் எப்படி குற்றத்தை குறைக்கும்? ஒருத்தனுக்கு பயம் இருக்கும், அவன் சரக்கு போட்டால் பயம் போயிடுது, சரிங்களா? பயம் குற்றத்தை குறைக்காது. குற்றம் சூழ குற்றம் நடப்பதற்கு ஏற்ற சூழலை உருவாக்காமல் இருக்கணும். அப்பதான் நம்ம குற்றம் நடக்கும், நடக்காம இருக்கும். இப்போ ஒரு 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 பெரிய க்ரௌட்ல பிக் பாக்கெட் அடிக்கிறாங்க, காலி ரோட்ல பிக் பாக்கெட் அடி அடிக்கிறது ரொம்ப கம்மி.
அந்த சூழலை உருவாக்குறது யாரு? இப்ப இந்த இடத்துல இந்த இந்த இடத்துல இருட்டுக்குள்ள மது விற்கலாம், மது விற்கிறதும் குடிக்கிறதுமா வந்து அந்த சூழலை உருவாக்குனது யாரு?
ம். தண்டனையை கடுமையாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
தண்டனை கடுமையாக்குனா அது அது இல்லை.
ம்.
தண்டனையை கடுமையாக்குனாலும் குற்றம் நடக்கும். நீங்க குற்றம் நடக்காத அளவுக்கு சூழலை ஏற்படுத்தணும். அந்த சூழல் ஏற்படுத்துறது தான் முக்கியம். என்வாயன்மெண்ட் தானே முக்கியம். கிரைம் ஃப்ரீ சொசைட்டி அப்படின்றது கிரைம் ஃப்ரீ என்வாயன்மெண்ட்ல தானே இருக்குது.
ம், ம்.
கேரளாவில் ஒரு ஒரு பழங்குடியினர் பையன் அவன் அரிசியை திருடினான்னு அடிச்சு கொண்டாங்க. எதுக்கு அரிசி திருடுறான்?
வறுமையில அவனுக்கு அது கிடைக்கல.
பசி இல்லை.
ஆமா.
அப்ப பசியை அவனுக்கு போதுமான அரிசி இருந்துச்சுன்னா அவன் எதுக்கு திருடுறான்? புரியுதுங்களா? அப்ப இங்க அடிப்படை தேவையும் அதை தாண்டி கிரீடு. ஒரு அரசியல்வாதிக்கு எனக்கு வந்து அடுத்த எலெக்ஷனுக்கு பணம் தேவை, அதுக்கு நான் வந்து கொள்ளையடிக்கணும், சம்பாதிக்கணும், இல்லீகல் மெத்தட்ல சம்பாதிக்கணும்.
ம்.
அப்ப கஞ்சா விற்க, அந்த கஞ்சா விற்கிற பணத்தை வச்சுட்டு நான் அரசியல் அடுத்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுவேன். அப்போ அந்த அரசியல்வாதி தானே தூண்டுதல் பேர்தெல்லாம் அங்கே கஞ்சா விற்கப்படுகிறது. இப்போ கா காவல்துறைக்கு தெரியாமல் பத்தரை மணிக்கு மேலே ஒரு இடத்துல மது விற்க முடியுமா? விற்க முடியாதுல்ல. அப்போ அந்த குற்றம் நடப்பதற்கு என்ன அடிப்படையில் என்ன காரணம்? குற்ற சூழலை ஏற்படுத்துறது தானே. அந்த சூழலை ஏற்பதற்கு ஏற்படுத்துவதற்கு அரசுக்கு நேரடியாக பங்கு இருக்குல்ல.
ம், ம்.
அப்போ தண்டனைகள் அதிகமாகிறதுனாலே எப்படி குற்றம் குறைஞ்சிடும்? டெஃபினட்டாக குறையாது.
இந்த நிகழ்வு நடந்த பிறகு உடனே திமுக அரசு என்ன பண்றாங்க, ஆஹ் க- குற்றவாளிகளை மூன்று பேரை வந்து உடனே கைது பண்ணிட்டாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
சுட்டு கைது பண்ணிருக்காங்க, சுட்டுருக்காங்க.
ஆமா, சுட்டு கைது பண்ணிருக்காங்க.
தப்பிச்சு ஓடுறதுக்கு முயற்சி பண்ணதாகவும் அதை மூணு பேரையும் காலிலே சுட, எப்படி காலிலே கரெக்டாக சொல்ல முடியும்? ஸ்னைப்பர் வச்சுட்டு அடிச்சா கூட இருட்டுக்குள்ள. சரி, கைது செய்யுங்க, let the court decide. நீதிமன்றம் அவனை குற்றவாளி, அவனை தூக்கில் போடு, இல்லைன்னா நீங்களே துப்பாக்கியில் சுட்டுக் கொள்ளுங்க, இல்லைன்னா தூக்கு தூ சாகும் வரை ஜெயிலில், ஏதாவது ஒரு குற்றம் அது let let him get be found guilty by the court. அதுக்கு முன்னாடி சுட்டுவிட்டா அவன் குற்றவாளியே இல்லைன்னா.
ம்.
ஸோ இது இது வந்து இது எப்படின்னா இதையும் நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணக்கூடாது. ஒருத்தன் சுட்டுட்டான், அவனை வந்து அவன் நிரபராதியா உண்மையிலே குற்றவாளியா என்பதை நீதிமன்றம் முடிவு பண்ணும். நீங்க வந்து லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி அவங்கள பிடிச்சி கொடுக்குறது தானே உங்களோட வேலை.
நீங்க தாமதமா கைது பண்ணாலும் இன்னும் குற்றவாளியை கைது பண்ணல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க இல்லையா?
இல்லை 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 நான் வந்து கைது பண்ணதை பத்தி சொல்லவே இல்லையே.
ம்.
எதுக்கு சுட்டீங்கன்னு தான் கேட்குறேன். எந்த ஒரு கிரிமினலுக்கும் போலீஸ் தன்னை சூழ்ந்துருச்சு அப்படின்னும் போது ஓடுறதுக்கெல்லாம் they know about police. ஓடலாம் முடியாது நிச்சயமா, நம்மளுக்கு அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது வந்து இந்த இந்த சுட்டு பிடிக்கிறது அப்படின்றது I don't think it's a proper method.
ம். அடுத்து இப்ப எஸ்ஐஆர் பத்தி பார்த்தோம் அப்படின்னா சிறப்பு வாக்காளர் திருத்தம் பணி வந்து தொடங்கியாச்சு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
சி இங்க பிரச்சனை இருக்குமா? இப்போ திமுக இதுல அரசியல் பண்ணுதா இல்லையா, அதுதான் நம்மளோட கேள்வி.
ம்.
தவெக தலைவர் விஜய் என்ன கேட்கிறாரு, நீங்க வந்து தமிழ்நாடு அண்டை மாநிலமான கேரளா, கேரளால வந்து இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக கேரளா சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி ம மத்திய அரசுக்கு அனுப்பப்படுது. ஏன்னா அது மக்களுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் நடத்தப்படுறது.
ம்.
ஆனா இங்க அப்படி இல்லையே. தமிழ்நாட்டில் எதுக்கு திமுகன்ற கட்சி பண்ணுது, ஏன் கவர்மெண்ட் பண்ணல? தமிழ்நாடுடைய சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்கலாம்ல. ஒன்று. ரெண்டாவது, சரி ஜஸ்ட் அ வெரிஃபிகேஷன் தானே. உங்களுடைய பூத் ஏஜென்ட் இருப்பாங்கல்ல, உங்களுக்கு ஃபைனல் லிஸ்ட் வரும்ல, இன்னும் டைம் இருக்கு. அந்த நீங்க களத்துல இறங்கி, நான் சொல்றது டிஎம்கே இல்லை, எல்லா கட்சிகளும் வேலை செஞ்சா கண்டுபிடிச்சிட முடியுமே.
அப்ப இது தமிழ்நாடு அரசு தான் பண்ணுது அப்படின்னா திமுகக்கு ஏன் இதுல இருந்து பயம் வருது?
அதான் கேட்குறேன், தமிழ்நாடு அரசு பண்ண வேண்டியது தமிழ்நாடுடைய சட்டமன்ற நீங்க தானே எம்எல்ஏக்கள் தானே இருக்கீங்க, நீங்க தீர்மானம் நிறைவேற்றி பண்ணுங்க.
ம் ம்
டிரான்ஸ்பரன்சி வேணுங்க. எல்லா சி செத்தவன் பேர்ல எதுக்கு ஓட்டுருக்கணும், அதுக்கு இல்லாதவன் பேர்ல எதுக்கு ஓட்டுருக்கணும், ரெண்டுமே இங்கே இருக்கக்கூடாது இல்லையா? அப்ப அதை சரி பண்றதுக்கு நீங்க தான் உங்களுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க, பூத் ஏஜென்ட்ஸ் அவ்வளவு பேர் இருக்காங்கல்ல, அதை வச்சு நீங்க வெரிஃபை பண்ணுங்க.
ம்.
அது நடத்தவே கூடாதுன்னா அப்புறம் நீங்க உருவாக்கி வச்சிருக்க கள்ள கள்ள வாக்காளர்கள்லாம் வந்துருவாங்கன்னா that is not fair. Let them play fair game. நீங்க அவங்க நடத்திட்டோம், அவங்க போலி வாக்காளர்களை உள்ள உள்ள அனுப்பியிருந்தாலும் நீங்க அதை எதிர்த்து சொல்ல நிரூபிங்க. இல்ல இருக்கிற வாக்காளர்களை நீக்கியிருந்தாங்களும் நீங்க சொல்லுங்க. அதுக்கு என்ன, அதுக்கு அதுக்கு தானே அரசியல் கட்சிகள் இருக்கு.
தவெக தலைவர் விஜய் அவர்களும் எஸ்ஐஆருக்கு வந்து எதிராக தானே குரல் கொடுக்கிறாரு.
ஆமா, அதான் அதுதான் சொல்றேன்.
ம்
நீங்க ஏன் இப்போ அது இதுக்கு என்ன உருட்டுறாங்க இப்போ என்ன உருட்டு?
ம் ம்.
ஐயோ சிபிஐ வந்து அழுத்தம் கொடுக்குது இங்க போவேனான்ட்டு. தான் தமிழ் ஐ மீன் நாம் தமிழர் போல, ஏன் போல சிபிஐ அழுத்தம் கொடுக்குதா சீமான் கட்சின்னு இருக்கு.
இல்ல.
இல்லை இல்லை ஓகே, ஏடிஎம்கே I think போலன்னு நினைக்கிறேன்.
ம்.
எதுக்கு அப்போ சிபிஐ பாமக போல எதுக்கு?
பாமக போல.
இதுக்கெல்லாம் இவர்களுக்கு அரசியல் செய்வது என்று முடிவாயிடுச்சுன்னா எல்லாத்துலேயும் செய்வாங்க. ஒரு சில சி நீ வந்து சேற்றை வேற அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, பத்து வாட்டி அடிப்பீங்க, ஏதாவது ஒரு வாட்டி ஒரு ஒரு முறை மூஞ்சில போடும், மற்றதெல்லாம் செவுத்துல போயிடுவோம். அந்த மாதிரி தான் செவுத்துல போகிறது ஏதோ ஒரு ஒரு சில நேரத்துல கிளிக் ஆகிடும். அது மாதிரி this they want to do politics in every inch of it.
ஆனா பீகார்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபது லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. ஒரு வீட்டுல வந்து எழுபது வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு.
மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிராவில் ஒரு இதில் ஒரு அதெல்லாம் ரைட்டு.
ம்
நீங்கள் என்ன பண்ணீங்க?
ம்.
Election commission is in will be influenced by the government. Modi அரசு எலெக்ஷன் கமிஷனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்க உங்க முகவர்கள் என்ன பண்ணாங்க? அதை சரி பண்ணணும்ல. அவங்க இடியே பயன்படுத்துவாங்க, எலெக்ஷன் கமிஷனை பயன்படுத்துவாங்க, எல்லாத்தையும் பயன்படுத்துவாங்க. அப்போ அவங்க பயன்படுத்துன்னு நீங்கள் விட்டுட்டு இருப்பீங்களா? நீங்கள் அதற்கு முன்பு விழிப்பாக தானே செயல்படணும். அது இப்போ இப்போ தவெக என்ன, நீங்க ஆல்ரெடி கள்ள கூட்டணியில் இருக்கீங்க, இது எதுங்க நீங்க நேரடியாக எதுக்காம ஒரு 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 அனைத்து கட்சி கூட்டம் போட்டு எதுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
If there are fair people, இங்கே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, தமிழ்நாடு சட்டமன்றத்திலேருந்து இப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புகிறோம் அப்படின்னு அனுப்பியிருக்கணும். அப்படி அனுப்பலையே. அதுக்கடுத்து நீதிமன்றத்தில் போயிருந்துக்கலாம். இல்லைன்னா அவங்கவுங்களுக்கு முகவர்கள் இருக்காங்களே, பூத்தி அறுபத்தொம்போதாயிரம் பூத் இருக்குன்றாங்க, அறுபத்தொம்போதாயிரத்துக்கும் பூத் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. எல்லாம் அந்த அந்த தமிழ்நாடுன்ற இதுக்குள்ளே தான் நம்ம வர முடியும்.
ம்.
காஷ்மீர்லேருந்து இங்கே ஓட்டர்ஸ் அனுப்ப முடியாதுல்ல, அதை நீங்கள் வெரிஃபை பண்ணலாம்ல, அதுதான் சொல்கிறேன்.
ஆனா திமுக அரசு என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, பாஜக எங்களை ஒடுக்க பாக்குது, அதாவது சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் பிரிக்க பாக்குறாங்க, அதற்கான சூழ்ச்சி தான் இது.
நீங்க பாருங்க, உட்காந்து கண்ணு முழிச்சு பாருங்க, உங்க எத்தனை ஓட்டு இருக்கு, எத்தனை அட்ரஸ் இருக்குது, இங்கே தானே அட்ரஸ் இருக்க முடியும்.
அப்ப இது அந்த மாதிரியான விஷயம் நடக்காதா எஸ்ஐஆர் மூலியமா?
நடக்கும். நீங்க எதுக்கு நீங்க அதை உட்காந்து வெரிஃபை பண்ணுங்க, அதை எடுத்துட்டு போய் கேஸ் போடுங்க. அதை விட்டு அனைத்து கட்சி கூட்டம்னு ஒரு ஒரு கூட்டத்தை இப்ப இதோட ரிசல்ட் என் ரிசல்ட் என்ன வரும்? அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சு, இதோட என் ரிசல்ட் என்ன? எஸ்ஐஆர் இங்கே நடக்காதுன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்குமா?
எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அப்படிலாம் கிடையாது. எதிர்ப்பு தெரிவிச்சு எல்லாருக்குமே கள்ள ஓட்டு வேணும். இவங்களும் நிறைய ஓட்டு சேர்த்து வச்சிருந்துருப்பாங்க, அதெல்லாம் அடிபடும், அதுதான் பிரச்சனை.
ஓபிஎஸ் ஆதரவாளரா இருந்த மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுகல இணைஞ்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? இது வந்து திமுகவுக்கு பலமா இல்ல பலவீனமா?
ஓ ஓபிஎஸ் அனுப்பிச்சு விட்டுருப்பாரு, தயவு செய்து போய் தப்பிச்சுக்கோ, எனக்கு தான் எதிர்காலம் இல்லை, நான் போய் டிஎம்கேல சேர முடியாது, பாண்டியன் நீங்க ஏதாச்சும் போயிடுங்க, நீங்க போய் தப்பிச்சிங்க, உங்களுக்கு எங்க என்ன அரசியல் எதிர்காலம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால ஒரு போய் they lost political future, அதுதான் அர்த்தம். அரசியல் எதிர்காலம் என்பது ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் அதுக்கடுத்தது அண்மையில் அங்கேருந்து வெளிவந்த செங்கோட்டையனுக்கும் மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. அவங்க நினைச்சது ஒன்று, ரியாலிட்டியில் நடந்தது ஒன்று. அதனால they have lost their future. அப்போ அவங்கள நம்பி
அதிமுகல இருந்து தொடர்ச்சியா அந்த மாதிரி வெளியில போயிட்டே இருக்காங்களே, அதிமுக சுக்குநூறா உடையுதுன்னு எடுத்துக்கலாமா?
ஏம்மா என்னம்மா இது, எத்தனை பேர் வெளில போனாங்க
இல்ல செங்கோட்டையன் அவர்கள் வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறார் இல்லையா?
இருந்தாரு, என்ன என்ன பண்ணாரு அவர்? See, let us be very ஒரு ஒரு ஓப்பனாக பேசினேன். கூவாத்தூர்ல முதல்வர் வேட்பாளராக சசிகலா வந்து யாரை ப்ரிஃபர் பண்றாங்க? செங்கோட்டையனை தான் ப்ரிஃபர் பண்றாங்க.
ம் ம் ம்
செங்கோட்டையன் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. அவர் ஒருவேளை முதல்வர் வேட்பாளராக ஏற்றிருந்தாருன்னா இபிஎஸ் சிஎம் ஆயிருக்க முடியாது. ஏன் ஏத்துக்கல? ஏன் அது ஐயோ நம்மளால இந்த முதல்வர் பொறுப்பெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தானே பிள்ளைங்க போனீங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு காசோ பணமோ ஏதோ ஒன்று பயன்படுத்தி இபிஎஸ் வந்துட்டாரு. அதுக்கப்புறம் நீங்க அவர் அமைச்சரவையில் இருந்தீங்க, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் எதிர்கட்சியாகவும் இருந்தீங்க. இப்போதானங்க நீங்க வந்து கழட்டிட்டு போறீங்க. அப்போ இந்த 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 இபிஎஸ் வந்ததற்கும் இந்த பிளவுக்கும் நம்ம செங்கோட்டையனுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கு இல்லையா? அவர் விட்டதுனால தான் இபிஎஸ் வந்தாரு, இல்லைன்னா அவரே வந்திருக்க மாட்டார், இபிஎஸ்ஸே வந்திருக்க மாட்டார்ல. ஸோ இன்னுமே அவங்களுக்கு எதிர்காலம் இல்லை. பொலிட்டிக்கல politically they have new future. அதனால பிஹெச் பாண்டியன் போனால் மனோஜ் பாண்டியனை சரி நீங்கள் போய் சேர்ந்துருங்க, அதுக்கப்புறம் அடுத்த எலெக்ஷனில் நான் பணம் பார்க்கலாம், ஏதாவது ஒரு ஒரு சீட்டு கீட்டு கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா செங்கோட்டையன் அவர்களுடைய வாதம் என்ன அப்படின்னா, பிரிந்தவர்கள் எல்லாம் அதிமுகல சேர்க்கணும், ஒரு வலுவான அதிமுக உருவாக்கணும் அப்படின்னு தான் சொல்றாரு.
ரைட், அதையும் பார்ப்போம் அதையும் பார்ப்போம்.
ம்.
யாரெல்லாம் பிரிந்தவர்கள்லாம் சேர்க்கணும் இப்போ?
TTV Dinakaran, Sasikala, O P S இவங்களெல்லாம் தான் சொல்றாரு.
Right Right, சரி, இவங்கெல்லாம் யாருக்கு கீழே ஒர்க் பண்ணுவாங்க?
இபிஎஸ் கீழே தான் இருக்கும்.
ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? சாத்தியம் இருக்கா?
இல்ல
சசிகலா வந்து ஓபிஎஸ் கீழே ஒர்க் பண்ணுவாங்களா? சாத்தியம் இல்லை.
இல்ல
இல்லை. அப்போ இவங்களெல்லாம் ஓ இ எடப்பாடி பழனிசாமிக்கு மேலே தானே கொடுக்கணும். கே கோட்டை போட்டா இபிஎஸ் சொல்கிறத அவங்களாம் கேட்பாங்களா?
இல்ல.
கேட்க மாட்டாங்களா? அப்போ எந்த விதத்துலையும் இவர்களை வைத்துக்கொண்டு கட்சி நடத்த முடியாது. சரிங்களா? இப்போ whether right or wrong, Edappadi பழனிசாமியால் ஒரு டெசிஷன் எடுக்க முடியுது. இவங்களெல்லாம் மறுபடியும் இணைத்தால் அதை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மேலே தான் வைக்கணும். அப்படி மேலே வச்சா அவங்க இஷ்டத்துக்கு முடிவு எடுப்பாங்க. கீழே வச்சாலும் ஒர்க் அவுட் பண்ண முடியாது, ஈக்குவலாகவும் இருக்க முடியாது. அப்போ எடப்பாடி லீடராக இருக்கணும்னா அவர் லீடர்ஷிப்ல இயங்கணும்னா இவங்கெல்லாம் இருந்தால் வேலை கிடையாது. அதான் அதுதான் அடிப்படையான ரீசன்.
சரி, இதுக்கு பின்னாடி எல்லாம் பாஜக தான் நின்று வேலை பாக்குது அப்படின்னு ஒரு ஒரு வாதம் சொல்லப்படுது இல்ல?
எது எது நின்று
இப்ப இபி செங்கோட்டையன் அவர்களை வந்து இந்த மாதிரி வழி நடத்துவது வந்து பாஜக தான்.
இல்லை, I don't think அந்த அப்படிதான் தொடக்கத்துலேருந்து சொன்னாங்க. நான் இல்லைன்னு தான் சொன்னேன். ஏன்னா பாஜகவை பொறுத்தவரையில் எடப்பாடி பழனிசாமி தான் முக்கியம், செங்கோட்டையன் முக்கியம் இல்லை. ஏன்னா பாஜகவுக்கு ஏடிஎம்கே ரொம்ப வேணும். ஆனால் ஏடிஎம்கேக்கு இந்த தேர்தலில் தே தோத்தாலும் பிரச்சனை, ஜெயிச்சாலும் பிரச்சனை. யார்கிட்ட இருந்து பிரச்சனை? பிஜேபியிலேருந்து பிரச்சனை.
ம் ம்.
தோத்துட்டாங்கன்னா ஒரு ஒருத்தரையா கட்சிக்குள்ளே இணை இணைப்பாங்க. யார? முக்கியமான ஆட்கள் எல்லாம் வாங்க வாங்க இல்லை வா, இல்லைன்னா இடி வரும் வா உள்ள வான்ட்டு தனித்தனியாக அந்த கட்சியை சுக்குநூறாக உடைச்சி ஒரு ஒருத்தராக உள்ளே சேர்ப்பாங்க. ஒருவேளை ஜெயிச்சிட்டாருனாங்க, வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஜெயிச்சிட்டாருன்னா மினிஸ்டரில் பங்கு கொடு, மினிஸ்டரில் பங்கு கொடு, இல்லைன்னா எம்எல்ஏ தூக்கி நான் வந்து முதலமைச்சர் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு பயமுறுத்துவாங்க. அந்த அடிப்படையில் A I A D M K is in trouble, but not because of these people, it is because of B J P.
நாளைக்கு வந்து தாவேக்காவினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற போது அங்க என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்கு? கூட்டணி பத்தி பேச வாய்ப்பு இருக்கா?
இல்லைம்மா, கூட்டணி பேசுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
ம் ம்.
அவங்க யார் கூட கூட்டணி போகிறது?
அதிமுக கூட போலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
எதுக்கு போகணும்? அங்கே வந்து ஏடிஎம்கே வந்து பிஜேபி விட்டு வர வந்துருச்சா?
ஒருவேளை பிஜேபி இல்லாம அதிமுக வந்ததுன்னா தவெக ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
சரி, அப்போ இவருடைய நிலைமை என்ன ஆகும்? யாரோட நிலைமை? இபிஎஸோட நிலைமை என்னங்க? போன எலெக்ஷன்ல எந்த காரணத்திலும் பாஜகவோட கூட்டணி இல்லை, நீங்க டப்புன்னு போய் இப்போ கூட்டணி வச்சிட்டீங்க. இப்போ விஜய் கூப்பிட்டோன்னே பாஜக பி பாஜகலேருந்து கலந்துட்டு போய் விஜய்கிட்ட போய் சேருங்களே, நீங்க என்ன தலைவரான்னு கேட்க மாட்டாங்களா?
ம் ம்.
ட்ரஸ்ட்னு இருக்குல்ல, நம்ப நம்பகத்தன்மைன்னு ஒன்று ரொம்ப முக்கியம் இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி வெற்றிக்காக எங்கே வேணாலும் போவார் அப்படின்ற ஒரு பேர் வந்துருச்சுன்னு வைங்களேன், அதுவே அவங்களுக்கு பெரிய இழப்பு தானே. அப்போ அது வாய்ப்பு கிடையாதா? பாஜக இருக்கும்போது கொள்கை எதிரி கொள்கை எதிரின்னு சொன்ன பாஜக கூட எப்படி டிவிக்கு போய் கூட்டணி வைக்க முடியும்? அதனால் அவங்களுக்கு லாபம் கிடையாதுல்ல. அது மாதிரி எந்த காரணத்திலையும் அப்படி ஒரு அறிவிப்பு எதிர்க்க எதிர்பார்க்க முடியாது. கண்டனங்கள் நிறையா வரும். அண்மையில் நடந்த சம்பவங்கள் குறித்து, அதுக்கு நடந்த பின்னணி குறித்து நிச்சயமாக வந்து பேசப்படும். அதற்கு அடுத்தது எதிர்கால திட்டங்கள் எப்படியெல்லாம் அணுக போகிறாங்க அப்படின்றது குறித்து பேசப்படும். அது
ஆனா ஒருவேளை அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வச்சுட்டாங்க பாஜக இல்லாம அப்படின்னா மக்கள் மத்தியில பாஜகல இருந்து பிரிஞ்சு வந்துட்டாரு இபிஎஸ் அவர்கள் அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் வராது. ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அப்படின்னு தானே சொல்லப்படும்.
ஈக்குவேஷன்ஸ் இல்லை, ஈக்குவேஷன்ஸ் என்ன, ஈக்குவேஷன் யார் முதல்வர், யார் வந்து துணை முதல்வர் அப்படின்றது வரும்ல.
ம் ம் ம்
ஸோ சி பாலிடிக்ஸில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. Anything can change at any time. But இன்னைக்கு இருக்கிறத வச்சு பார்க்க போனால் அது அவ்வளோ சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான்.
Okay sir, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
okay, ரொம்ப நன்றிம்மா. Thank you.